ஒருவன் எங்கிருந்து ஒரு மனிதன் இறந்து போன மனிதன் பேசணும் என்று அவன் நினைத்தால் அவன் உயிர் போற நேரம் போன பிறகு அவன் மனைவி நெஞ்சில அடிச்சு அழுவா பாருங்க, என்னங்க என்னங்க பிள்ளைக்கு நிக்கா வச்சிருக்கமே, நாளைக்கு அதை செய்யறேன்னு சொல்லியிருந்தீங்களே, இதை செய்யறேன்னு சொல்லியிருந்தீங்களே, கடனை வச்சுட்டு போயிட்டீங்களே என்று ஒரு மனைவி பதறும்போது அப்படி எழுந்துச்சு உட்காந்து, எல்லாம் அழாதலா, ஸ்டாப், அழாத, உன் புருஷன் கொஞ்ச நாளைக்கு டெம்பரரியா கபருக்குள்ள போய் தூங்கிட்டு அப்படியே மறுமையில வந்துன்னு சொல்லணும். எந்த எந்த புருஷனும் பேசல, எந்த தந்தையும் பேசல. ஆனா இந்த மக்கள் அவர்கள் தன் கணவன் பேசல, மனைவி மேல பாசத்தில் மகள் அழுதா, வாப்பா எத்தா நீங்க போயிட்டீங்களா, எனக்கு நிக்கா அப்படி நடக்கும், அழுத மகள்கிட்ட பேசல. கபூர்ல அடக்கம் பண்ண பிறகு அவர் நாற்பது நாள் பல வருஷம் ஆன பிறகு அவர் அவளியாவா மாறி வந்து பேசுவார் என்று இந்த பெண்கள் போய் இந்த கபூர்ல படுத்தி அடக்கம். பாபா கனவுல வருவாரு, வந்து பூ கொடுப்பாரு, மஞ்சள் கொடுப்பாரு, உங்களை கபரு கூட்டிட்டு போவாரு வாங்க. தனக்கே மேல பணங்கட்டே. எங்க ஒரு சிம்பிளா புரியுற மாதிரி சொல்ல, லா இலாஹ உங்களுக்கு அர்த்தம் தெரியுமா? முஸ்லீம் பெண்கள் இன்னைக்கு தர்காவுக்கு போறாங்கல்ல, ஒரே சிம்பிளான ஒரு கேள்வி உங்கள்ட்ட கேட்க, நான் கேட்ட மாதிரி உங்க இறந்து போனோட்ட கத்தி பாருங்க, ஏதாவது பதில் சொல்றாரா பாருங்க. உங்க மேல உங்க மேல என் மேலையும் தூங்கிட்டு இருக்கும்போது தூங்கிட்டு இருக்கும்போது சின்ன எறும்பு, என்ன எறும்பு, இந்த பிள்ளையார் எறும்புன்னு சொல்லுவாங்க, பொது பொதுவா சாஃப்டா இருக்கும்போது ஒரு கருப்பு எறும்பு, அதுல கடி எறும்பு இருக்கு, சாஃப்ட் எறும்பு இருக்கு. சாஃப்ட் தூக்கத்துல போகும்போது நம்ம அறியாம தூக்கத்துல என்ன செய்வோம், இப்படி தட்டுவோம் தூக்கத்துல அப்படின்ட்டு தூங்குவோம். தூங்குமா? இதுதான் உயிரோடு இருக்குன்னு அர்த்தம். இந்த ஜனாசாக்கு உயிரெல்லாம் தெரியணும்ல, வேணா ஒரு தேலை விட்டு பாருங்க, பாம்பை கொத்து ஜனாசா எந்திக்கான்னு பாருங்க, எந்திக்காது. புரியலையா? மௌத்தாகிவிட்டார்கள், அல்லாஹ் ரூஹை கைப்பற்றி விட்டான். இனி அவர் கியாம நாள் வரைக்கும் இந்த பூமியில் அவருக்கு வேலை இல்லை, அவர் கேட்க மாட்டார், பேச மாட்டார் என்பதுதானே நியதி. இவன் என்ன செய்யறான்? ஒரு சிம்பிளுங்க, நான் இப்ப கார்ல ஏறுறேன், தம்பிகளை யாரா ஒருத்தர் வாங்க, வெளியே இருந்து என்கிட்ட பேசுங்க, நான் கார்ல டோரை ஏத்திடுவேன், நானும் பேசுவேன் நீங்களும் பேசணும். ஏதாவது கேட்கணும்னு நினைக்கிறீங்களா? ஏதாவது கேட்குமா? பெண்களை உங்கள்கிட்ட நான் காதை கதவை அடைச்சிட்டீங்க, உங்க வீட்டுக்காரரு காருக்குள்ள உட்காந்துருக்காரு, கதவை அடைச்சி ஃபுல்லா ஏற்றிட்டு இங்க வெளியே இருந்து நீங்க பேசுறீங்க, அவங்க பேச, ஏதாவது கேட்குமா? கேட்காதுல. அப்ப கவர்ல மட்டும் உங்களுக்கு எப்படி கேட்குது? இது ஒத்த கண்ணாடி. அங்க என்னமா செய்வான்? கவர் அடக்க நீங்க பாத்துருக்கீங்களா? எந்திரிச்சே வந்துடக்கூடாதுன்னு இடிப்பான். எப்படி இடிப்பான் தெரியுங்களா? தோண்டி இப்படி சைடா படுக்க வச்சு கழுத்துல ஒரு இருக்கு, தலையில ஒரு இருக்கு, காலில் ஒரு இருக்கு, எல்லாம் இருக்கு, கையில அப்படியே சவுத்து விட்டுருப்பான். விட்டுட்டு ஏழு பாய சுருவான், பதினெட்டு படம் கட்டி கிராஸ் அடிக்கிருப்பான். வச்சு முக்கி வச்சு முப்பது டன் மண்ணை போட்டு ஏற்றுவான். ஏத்து ஏத்துன்னு ஏத்தி நம்ம ஆலிம்சா வேற நல்லா மண்ணள்ளி போட்டு தண்ணி ஊற்றி ரேம்ப் அடிச்சிருவான். அதுக்கப்புறம் தான் துவாவே உங்களுக்கு. காது கேட்குமா? காது கேட்குமாம்மா? இப்போ நாங்கள் என் மேலே எறும்பு கடிச்சாலே தட்டுதானே, செத்தவர் எந்திக்க முடியாதுன்னு தெரியுதுல உங்களுக்கு, அப்புறம் எங்கே போறீங்க?
ஏன் போறீங்க? அவர் காது கேட்டு எப்படி காது கேட்கும்? தன்னை காப்பாற்ற முடியாதானே மௌத்தாயிட்டாரு. தன் உயிரை காப்பாற்ற முடியாதானே மௌத்தாகி போய் கிடக்காரு. அவர் புரட்டுதாங்க, ஆடையை உருவி குளிப்பாட்டுதான், காலை தூக்குதான், கையை தூக்குதான், கத்திரியா மாதிரி உருட்டி புரட்டி எடுக்கான், ஜனாசா ஆயிட்டாருங்க. அப்புறம் கபருக்குள்ள கொண்டோன்னு அவருக்கு என்ன ஃப்ரெஷ் ஆத்மா வந்து என்னங்க எங்கிருந்து வந்துடும்? லா இலாஹ இல்லல்லாஹ் கொள்கை பிற சமுதாயம் கேலி செய்ததில்லையோ, முஸ்லீம் சமுதாயம் தர்காக்கள்லவே படுத்துக்கிட்டு அல்லாஹ்வை பயப்படாம லா இலாஹ இல்லல்லாஹ் என்பது கண்ணுக்கு தெரியாத ரப்புவை வண்ட சராசரி வானம் பூமியின் அரசு குர்சியை ஆட்சி செய்கிற மகத்தான ரட்சகன், நமக்கு உயிரை கொடுப்பவன், உயிரை எடுப்பவன், உணவளிப்பவன், வாழ்வளிப்பவன், பாதுகாப்பவன், உதவியாளன், நமக்கு மனைவி மக்களை தந்தவன், சந்ததிகளை தருவன், நமக்கு சுவாசிக்க காற்றை தருவன், உடலை உறுப்புகளை தந்து இயங்க செய்பவன், தூங்கும் போது இதயத்தை இயங்க செய்வன், தூங்கும் போது நுரையீரலை இயங்க செய்வன், விழித்து பார்த்தால் கண்ணை வெளிச்சத்தை தருவன், பார்வையை தருவன், செவியேற்க செய்வன், இவன் தான் ஒரு ரப்பு. இவனை காணுகிற நாள் உண்டு. அதற்கு அவன் சொல்கிறபடி வாழ்ந்து மரணித்தால் சொர்க்கத்தில் மட்டுமே காட்சி, மறுமையில அல்லாஹ் காட்சி அளிக்க மாட்டான். மறுமையில் அல்லாஹ் யாரும் பார்க்க முடியாது. மறுமையில் சிறை போடப்பட்டுரும். சொர்க்கத்து வாசிகளுக்கு மட்டுமே அல்லாஹ் காட்சி அளிப்பான். நல்லா ஞாபகத்துல வச்சுக்கிடுங்க. ஆகவே லா இலாஹ இல்லல்லாஹ் கொள்கை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அவனுக்கு என்னடா, நம்ம இதுவரைக்கும் நம்ம மூதாதையர்கள்லாம் நம்ம கடவுள் வணங்கினமே, அப்ப டக்குன்னு பல்ட்டி அடிச்சான். நாங்க வந்து மூதாதையர்கள்லாம் கடவுள்னே சொல்லல, அவர்கள்லாம் அல்லாஹ்விடத்தை எங்களை நெருக்கமாக்கி வைக்கும் என்று நம்புகிறோம் என்றார்கள். நம்ம அவுலியா மாதிரி, நம்ம அவுலியா மாதிரி. அதான் சொன்ன அல்லாஹ், இவர்கள் அல்லாஹ்விடத்தில் பரிந்துரைக்காக யாரையும் அழைக்க வேண்டாம். உங்க ரப்பு, உங்க ரப்பு நீங்கள் பேச உங்கள் மனதில் உயிர் பிடரி உயிர் நரம்பிலும் நெருக்கமாக இருக்கிறான்னு சொன்னான். அல்லாஹ் எங்க இருக்கானா? பிடரி உயிர் நரம்பில் நெருக்கமாக இருக்கிறான். பிரார்த்தனை செய்வர் என்னிடமே பிரார்த்தனை செய்யட்டும், என்கிட்டயே நீங்க பிரார்த்தனை செய்யுங்க. உங்கள் உள் மனதிற்குள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை உங்கள் இறைவன் அறிந்தவனாக இருக்கிறான். அவன் தான் உங்கள் அல்லாஹ். அல்லாட்ட மைக்கு போட்டு துவாசின் அவசியமே இல்லை. செவுத்துல சாஞ்சிட்டு கண்ணை கலங்கிட்டு யா அல்லாஹ் உங்க மனசு பேசினால் உங்க ரப்பு பதிலளிப்பான். அவன் தான் உங்கள் ரப்பு, அவன் தான் உங்கள் ரப்பு, அவன் தான் உங்கள் ரப்பு. லா இலாஹ இல்லல்லாஹ் கொள்கைக்கு அர்த்தம் தெரியாமல் வாழ்ந்த சமுதாயம். அவங்கள்ட்ட போய் சொன்ன, உங்க கடவுளுக்கெல்லாம் நீ வணங்குற கடவுளுக்கு எந்த சக்தியும் கிடையாது. சிலைகளையோ மனிதர்களையோ யாரை நீ கடவுளாக வணங்கக்கூடாது. அல்லாஹ் ஒருவன் தான் ரப்பு, அவனை தவிர கடவுள் என்று மகத்தான புரட்சி செய்தார்கள். அந்த புரட்சியின் விளைவுதான் என்ன தெரியுமா? நீ எந்த ரப்பை நம்புகிறாயோ அந்த இறைவனை நம்பினால் நீ இந்த வாழ்க்கை நெறிக்குள்ளே வர வேண்டும் என்று சொன்னது அதுதான் இஸ்லாம். அவர்கள் வணங்குற கடவுள் அவங்களுக்கு சொல்லும், நீ எனக்கு எனக்கு செய், படையல் போடு, எனக்காக இதை குடி, அதை யாரு, இதை என்று சாஸ்திரங்கள் சடங்குகளை சொன்னது. என் இறைவன் சொன்னான், நீ என்னை கடவுளாக ஏற்றுக்கொண்டால் இந்த தூதரை நீ தூதராக ஏற்றுக்கொள். என்னை கடவுளாக ஏற்றுக்கொண்டால் நான் சொன்ன வேதத்தை நீ குர்ஆனை வேதமாக ஏற்றுக்கொள். என்னை நம்பது உண்டு என்று சொன்னால் மரணத்திற்கு பிறகு ஒரு எழுப்புதல் நாள் உண்டு, அங்கே நியாய தீர்ப்பு கொடுக்கப்படும் என்று நம்பு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அங்கே நல்லோருக்கு சொர்க்கம் உண்டு என்று நம்பு, கெட்டோருக்கு நரகம் உண்டு என்று நம்பு என்று சொன்னார்கள். நியாயமாக தீர்ப்பளிக்கப்படும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். இந்த ஏகத்துவ கொள்கை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழங்கினார்கள்.